களியக்காவிளை அருகே கல்லூரி மாணவி கூட்டு பலாத்காரம். கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே உள்ள அதங்கோடு பகுதியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் கல்லூரியில் படித்து வருகிறார். இவர் தினமும் பஸ்சில் கல்லூரிக்கு சென்று வந்துள்ளார். அப்போது அவருக்கு படந்தாலுமூடு பகுதியைச் சேர்ந்த வாலிபர் ஒருவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் நாளடைவில் இந்த பழக்கம் காதலாக மாறியது. இந்த நிலையில் அந்த வாலிபர் இளம்பெண்ணிடம் ஆசை வார்த்தைகள் கூறி பல இடங்களுக்கு அழைத்து சென்று உல்லாசமாக இருந்துள்ளார். மேலும் இது பற்றி அந்த வாலிபர் தனது நண்பனிடமும் கூறியுள்ளார். இதனையடுத்து அந்த நண்பர் இளம்பெண்ணை சந்தித்து, உன் கதையை எல்லோரிடமும் சொல்லி விடுவேன் என மிரட்டி அவரும் அந்த இளம்பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். பின்னர் இரண்டு வாலிபர்களும் சேர்ந்து இளம்பெண்ணை மாறி மாறி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். இதில் மாணவி கர்ப்பமானார். இதனால் மனமுடைந்த மாணவி கடந்த சில நாட்களாக சோர்வாக காணப்பட்டார். பின்னர் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் மாணவி தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதனை அறிந்த அக்கம் பக்கத்தினர் உடனே மாணவியை மீட்டு அருகே உள்ள ஒரு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். தொடர்ந்து இதுகுறித்து மார்த்தாண்டம் மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி படந்தாலுமூடு பகுதியைச் சேர்ந்த சாஜன் ராஜ் மற்றும் மடிச்சல் பகுதியைச் சேர்ந்த அஜின் ஆகியோரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.